மகிழும் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தாள் மலர்த்தாளை கருத்தனவே பரிபுரச்சீரடி பாசாங்குசை பஞ்சபாணி இன்சொல் திரிபுரை மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே மங்களை செங்கலசம் உலையாள் மலையாள் வருண சங்கு அலை செங்கை சகல கலாமையில் காவு கங்கை பொங்கு அலை தங்கும் புரிசடையோன் புடை ஆளுடையாள் திங்களை நீலி செய்யாள் வெளியாள் பசு தொக்குடிய என்று மிகச் சிறப்பாக அம்பிகையை பிரார்த்தனை செய்கிறோம். எல்லாம் வல்ல அன்னை மாரியம்மன் மிகச் சிறப்பாக அங்கே வீற்றிருக்கிறாள். மங்களங்கள் தங்கிடும் மாவரசி ராஜேஸ்வரி மனக்கோவில் எழுந்தருள்க. தங்கிடும் நல்வளம் தாயே உன் அருளால் தயை கூர்ந்து எழுந்தருள்க. குங்குமம் சந்தனம் கோலமாய் பூசிய குளிர் தென்றல் எழுந்தருள்க. எங்களம் உன் பொங்கிடும் அருளோடு தாம்பரம் ஆலயம் புகழ்கூட்ட எழுந்தருள்க. சங்கமம் ஆகிடும் குருவருளும் நதிதீர சுடர்மிகு அன்னையே தூ ராஜராஜேஸ்வரி உமை என்று இங்கு அம்பிகை பராசக்தி எழுந்தருளி அருள்பாலிக்கின்றாள். ஆக்கலும் அழித்தல் காத்தல் அருள்நிலை இறைவன் சக்தி அன்னவன் தோளில் நீயே அனைத்துமாய் விளங்கும் சக்தி ஆக்கலில் வாணியாவாள் அழித்தலில் திருவாய் நிற்க நிற்பாய் வாக்குயர் கமல செல்வி வாடை நீ தெத்தல் நீ.
கொள்கிறோம். பிறர் பார்ப்பதற்காகத்தான் நாம் கும்பாபிஷேகத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த மாணிக்கங்கோட்டையிலே அருமை.